ஆகஸ்ட் மாதம் ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் கடவுளே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது பெயரை போற்றுகின்றோம், உம் வியத்தகு செயல்களை எடுத்துரைக்கின்றோம். நான் தகுந்த வேலையை தெரிந்து கொண்டு நீதியோடு தீர்ப்பு வழங்குவேன். உலகம் அதில் வாழ்வோர் அனைவரும் நிலைகுலைந்து போகலாம். ஆனால் நான் அதன் தூண்களை நில் உறுதியாக நிற்கச் செய்வேன். திருப்பாடல் எழுபத்தி ஐந்து ஒன்று முதல் மூன்று முடிவுள்ள வசனங்கள். சங்கீதக்காரரோடு இணைந்த அப்பா பிதாவை, இயேசு ராஜாவை, பரிசுத்த ஆவியானவரை உமக்கு நன்றி செலுத்த, உமது பெயரை போற்ற, உம்முடைய வியத்தகு செயல்களை எடுத்துரைக்க அப்பா ஒரு குடும்பமாய் உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உலகத்திலும் அதில் வாழ்வோர் அனைவரும் நிலைகுலைந்து போகலாம். ஆனால் நீரே அதன் தூண்களை உறுதியாக நிலைநிற்கச் செய்கிறவர். நீரே சர்வ வல்லமையுள்ளவர், சகலத்தையும் புதிதாக்குகிறவர். உம்மிடமிருந்தே தீர்ப்பு வருகிறது. நீரே ஒருவரை தாழ்த்துகிறீர், இன்னொருவரை உயர்த்துகின்றீர். நீர் ஒருவரே அப்பா எங்களை ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல பாதுகாக்கின்றீர். நீர் ஒருவரே ஒரு வார்த்தை சொல்லி உலகம் முழுமையும் உண்டாக்கினீர். பகலும் உமதே, இரவும் உமதே. கதிரவனையும் நிலவையும் தோற்றுவித்தவர் நீரே. பூ உலகின் எல்லைகளை எல்லாவற்றையும் வரையறை செய்தவர் நீரே. கோடை காலத்தையும் மாரி காலத்தையும் ஏற்படுத்தினவர் நீரே. அப்பா, நீர் ஒருவரே உம்முடைய வல்லமையினால் உம்முடைய ஆற்றலினால் எல்லாவற்றையும் ஆளுகை செய்து கொண்டிருக்கிற பரிசுத்தமுள்ள தெய்வம் யெகோவா மெக்காதீசு, நீர் பரிசுத்தர், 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 பரிசுத்தர் என்று சொல்லி, மாட்சியும் மகத்துவம் ஆராதனையும் உமக்குரியது என்று சொல்லி சதா காலம் உம்மை கொடான கொடி தூதர்கள் அப்பா பரிசுத்த உள்ளத்தோடு உம்மை தொழுது பணிந்து வணங்கி கொண்டிருக்கிறார்களே. அந்த விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து இந்த இரவு வேளையில இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் அப்பா உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய எங்களை சுற்றிலும் நல்ல உறவுகளை கொடுத்து, எங்களை ஒரு நொடி பொழுதும் கூட விட்டு விலகாமல் கைவிடாமல் எங்களுடைய எல்லா தேவைகளையும் தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் மேலாக இருந்து எங்களுக்கு சந்தித்து கொடுத்து ஆறுதலையும் தேறுதலையும் தந்து எங்களை விட்டு விலகாத நிஜமான நீங்காத நிழலாய் எங்களோடு கூட பயணித்து வந்திருக்கிறீரையா. நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். நீர் ஒருவரே பரிசுத்த, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே சகலத்தையும் புதிதாக்குகிறவர், நீர் ஒருவரே எங்களுக்காக முன் சென்று பாதைகளை உண்டு பண்ணுகிற தெய்வம், நீர் ஒருவரே எங்களுக்காக முன் சென்று செப்பு கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறியடித்து எங்களுக்கான வழிகளை செம்மையாக்கி அப்பா உம்முடைய திருவுளத்தின் பிரகாரமாகவே எங்களை நடத்துகிற தெய்வம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. படைகளின் ஆண்டவரே, உம்முடைய உறைவிடம் எத்தனை அருமையானது என்று சொல்லி அப்பா வேற்றிடங்கள்ல வாழும் ஆயிரம் நாட்களில் உம்முடைய சமூகத்துல வாழும் ஒரு நாள் எவ்வளவோ மேன்மையானது என்று சொல்லி அப்பா க ஒரு ஒரு நாளும் ஐயா கலைமான்கள் நீரோடு ஆர்வமாய் நாடுவது போல எங்களுடைய இருதயமும் எங்களுடைய ஆத்துமாவும் எங்களுடைய உடலும் உமையே உமக்காகவே ஒரு ஒரு நாளும் வாஞ்சித்து நாடி தேடுகிறது என்று அறிக்கையிட்டு, நீரே எங்கள் ஆண்டவர், நீரே எங்கள் கடவுள், நீரே எங்கள் ஆசை, நீரே எங்கள் விருப்பம், நீரே எங்கள் வாஞ்சை என்று அறிக்கையிட்டு உம்முடைய சமூகத்துல நன்றி நிறைந்த இருதயத்தோடு வந்து உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம் ஐயா. பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் ஐயா ஒரு மனதாக நன்றி சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான உன்னத உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிற நாமத்தை, எங்களுக்கு பலத்த துருகமாயிருக்கிற உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஐயா உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். அப்பா, இன்று நாளிலும் கூட எங்கள் தாய் திருச்சபையோடு சேர்ந்து நீர் உரு மாற்றம் பெற்ற திருவிழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா, புதிய ஏற்பாட்டின்படி ஒரு மலையின் மீது நீர் ஓ அப்பா உரு மாறியதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாங்கள் உரு மாற்றம் அடைய வேண்டும் என்பதை எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். ஆமையா, பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைத்து ஒரு உயர்ந்த மலைக்கு தனிமையாய் நீர் கூட்டிக் கொண்டு போனீர். அங்கே அவர்கள் முன் நீர் உருமாற்றம் அடைகின்றதை பார்க்கிறோம். அப்பா, அவருடைய ஆடைகள் வெள்ளை வெளேரென ஒளி வீசின. அவரது முகம் கதிரவனைப் போல ஒளிர்ந்தது. அப்போது எலியாவும் மோசேயும் அவர்களுக்கு தோன்றினர். இருவரும் உம்மோடு கூட உரையாடி கொண்டிருந்தார்கள். அப்போது திருமுழுக்கின் பொழுது நிகழ்ந்தது போலவே தந்தையாம் கடவுள் மேகத்தினின்று இவரே என் மைந்தர், நான் தெரிந்து கொண்டவர் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள் என்று கூறியதாக அப்பா உம்முடைய வார்த்தையில நாங்கள் வாசிக்கின்றோம். ஆம் ஆண்டவரே, ஓ உம்முடைய நன்மை தனங்களினால் எங்களை நிரப்புகிறவரே, ஒவ்வொரு நாளும் எங்களை உருமாற்றுகிறவரே, இந்த உலகத்திற்கு ஓ அப்பா பிதாவினால் அனுப்பப்பட்டு அப்பா பிதாவால தேர்ந்தெடுக்கப்பட்ட உயிருள்ள தெய்வம் நீர் ஒருவரே என்பதை பரிசுத்த ஆவியானவரால் உலகுக்கு வெளிப்படுத்தப்பட்டவரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, இந்த மலை அனுபவத்தில் ஓ உம்முடைய முகம் பிரகாசித்தது. அப்பா பிதாவோடு நீர் ஏற்படுத்தி கொண்ட அந்த உறவு, விண்ணகத்தோடு நீர் ஏற்படுத்தி கொண்ட அந்த உறவு இதோ உம்முடைய முகத்தில் வெளிச்சத்தை பிரகாசத்தை கொண்டு வந்தது. ஆமாண்டவரே, உம்முடைய இறை தன்மையை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தியது. நீர் நூறு சதவீத மனிதனாகவும் நூறு சதவீதம் இறைவனாகவும் இருக்கிறீர் என்பதை புலப்படுத்தும் விதமாக இதோ இந்த காட்சி எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகிய நற்செய்திகளை உள்ளடக்கிய ஒத்தமை நற்செய்திகளில் இதோ நீர் தோற்றம் மாறிய நிகழ்ச்சி நடுப்பகுதியில் விவரிக்கப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. ஆமையா, ஓ நீரே மெசியா என்பதை, தோ நீர் ஒருவரே, உம்மால் ஒருவரே, உம்மால் மட்டுமே எங்களுக்கு மீட்பு உண்டு என்பதை, நீர் ஒருவரே உண்மையான கடவுளின் மகன், நீர் ஒருவரே மெசியா என்பதை இதோ மீண்டும் ஒரு விஷயமாய் கூட அப்பா பிதா இந்த உலகத்திற்கு இந்த ஒரு மாற்றுதல் திருவிழாவின் வழியாக வெளிப்படுத்தி கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே.
அப்பா, இதோ உம்முடைய முகம் கதிரவனை போன்று ஒளிர்கிறதை பார்க்கிறோம். உம்முடைய ஆடைகள் ஒளி போன்று வெண்மையாயிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, பழைய ஏற்பாட்டு வரலாற்றில் சிறப்புமிகு தலைவர்களாயிருந்த மோசே, எலியாக இருவரும் தோன்றி உமோடு கூட உரையாடுகிறதை சீடர்கள் பார்க்கிறார்கள். உம்முடைய மாட்சி, உம்முடைய மகத்துவத்தை அவருடைய கண்கள் கண்டுகொள்கிறது. இங்கேயே இருந்து விடுவது நல்லது என்பதை அவர்கள் உணர்கிறார்கள். அந்த மாட்சியில், அந்த மகத்துவத்தில், அப்பா உம்முடைய பிரசன்னத்தில் இதோ அவர்கள் களி கூர்ந்து உமோடு கூட இருக்க விரும்புகிறார்கள். ஆனாலும் கூட அவர்கள் கீழே வந்து இதோ உம்முடைய பாடுகளில், உம்முடைய மரணத்தில் அவர்கள் பங்கெடுக்க வேண்டும், நீரும் மரணத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதை அவர்கள் மறந்து போனார்கள். அநேக நேரம் எங்களுடைய மலை அனுபவம் மலை அனுபவத்தோடு முடிந்து விடதாக இல்லாமல் அப்பா, நாங்கள் உமோடு கூட எங்களுடைய அன்றாட வாழ்க்கை பயணத்தில் துன்பங்களோடு, துயரங்களோடு, வேதனைகளோடு, வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களோடு உமோடு கூட நாங்கள் நடக்க வேண்டும் என்பதை தான் இன்றைய நாளில் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன். ஆமாண்டவரே, ஒரு தூய பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்தில் இப்போது நாம் அனைவரும் முக்காடில்லா முகத்தினராய் ஆண்டவரின் மாட்சியை பிரதிபலிக்கிறோம். இவ்வாறு மென்மேலும் மாட்சி பெற்று அவர் சாயலாக மாற்றமடைகிறோம். இவையெல்லாம் ஆவியாம் ஆண்டவரின் செயலே என்று கூறுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, உம்மில் நம்பிக்கை கொண்டோர் தோற்றம் மாற்றம் அடைவர் என்பது உறுதி என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஐயா. அப்பா, உம்முடைய மாட்சியில், உம்முடைய மகத்துவத்தில் இதோ எங்களுக்கும் நீர் பங்கு கொடுக்க போகிறீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய உயிர்த்தெழுதலில், ஓ உம்முடைய இறப்பில் பங்கெடுத்திருக்கிற நாங்கள் உம்முடைய உயிர்த்தெழுதலிலும் நாங்கள் பங்கெடுப்போம். உம்முடைய மாட்சியிலும் உம்முடைய மகத்துவத்திலும் நாங்கள் பங்கேற்போம் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் ஐயா. தெரிந்தெடுத்தவரை அப்பா, அழைத்தவரை நீர் தெரிந்தெடுத்தீர், தெரிந்தெடுத்தவரை நீர் அழைத்தீர், அழைத்தவரை அப்பா நீர் முன்குறித்து வைத்தோரை அழைத்தீர், அழைத்தோரை தெரிந்தெடுத்தீர், தெரிந்தெடுத்தவரை உம்முடைய மகிமையிலும் நீர் பங்கு கொடுப்பீர் என்று எங்களுக்கு ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது நீர் சொல்லிக் கொடுக்கிறது போல அப்பா, நாங்கள் யாவரும் தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்குறித்து வைத்திருக்கப்பட்டிருக்கிற அழைக்கப்பட்டிருக்கிற நாங்கள் யாவரும் உம்முடைய மாட்சியில் உம்முடைய மகத்துவத்தில் பங்கேற்போம். அந்த பரலோக சேனையில் உம்மை முகமுகமாய் நாங்கள் பார்ப்போம். நீர் இருப்பது போல் அந்த பிரகாசத்தோடு ஆயிரம் ஒளி கண்களை படைத்தவராய், தீ பிழம்புகளைப் போல கண்களை உடையவராய், பன்றி போன்ற தலையை உடையவராய், வெண்கல பாதங்களை உடையவராய், மகா பரிசுத்தமுள்ள ஸ்தலத்துல வீற்றிருக்கிற ஆட்டுக்குட்டியானவரை அப்பா, அந்த மாட்சியோடு மகத்துவத்தோடு வீற்றிருக்கிறவரை நாங்களும் ஒரு நாள் முகமுகமாய் பார்ப்போம் என்று சொல்லி நாங்கள் விசுவசிக்கிறோம் ஐயா. அதற்காக தான் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதற்காக தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுக்காக நீர் நியமித்திருக்கிற ஓட்டத்தை நாங்கள் ஓடி முடித்து நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற அந்த நிலை வாழ்வை, நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற அந்த நிலை வாழ்வை அப்பா, அந்த நித்திய ஜீவியத்தை, அந்த கிரீடத்தை நாங்களும் பெற்றுக்கொள்ளதான் ஒரு நாளும் நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா.
வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு சிலுவை பாடுகள், சுமைகள் அப்பா எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் அனுபவிக்கிற குடும்பத்தில் இருக்கிற தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற நிந்தைகள், அவமானங்கள், வலிகள், வேதனைகள், வியாதிகள், அப்பா குடும்பத்தில் இருக்கிற கடன் பிரச்சனைகள், போராட்டங்கள், எத்தனையோ மனிதர்களால கைவிடப்பட்டிருக்கிற நிலைமை, அப்பா உலகத்தோடு ஊனியல்புகளோடு போராடி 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 பலனற்று இருக்கிற நிலை, அப்பா தனிமையோடும் வெறுமை உணர்வுகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலை, எல்லாவற்றிலும் ஐயா இதோ நாங்கள் உமக்கு ஒப்பு கொடுத்து உம்முடைய மகிமையை நாங்கள் பங்கேற்போம் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் அந்த மகிமைக்காய் நாங்கள் ஓட, அந்த மகிமையை கண்முன் கொண்டு ஓட இதோ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. இதோ நான் உலகை வென்று விட்டேன், உங்களுக்குள் இருக்கிறவர் நான் பெரியவர் என்ற வார்த்தையின் பிரகாரம் உலகத்தில் இருக்கிற போராட்டங்களை கண்டு நாங்கள் பயந்து விடாமல் சோர்ந்து போகாமல் அப்பா எங்களுடைய அன்றாட வாழ்க்கை நிந்தைகளை, அவமானங்களை, கடன் பாரங்களை, குடும்ப சுமைகளை கண்டு, வியாதிகளை, வலிகளை கண்டு அப்பா நாங்கள் சோர்ந்து போய்விடாமல் பலவீனப்பட்டு போகாமல் இதோ எங்களுக்காக யாவையும் செய்கிற ஒரு கடவுள் உண்டு என்று உம்மை நம்பி அப்பா உம்மை நம்புகிற நாங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று விசுவசித்து உம்மையே பற்றி கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாக உம்முடைய மகிமையில் பங்கெடுக்கிறவர்களாக வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஐயா. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக வல்லமை, சுகப்படுத்தும் வல்லமை, ஆறுதல் தரும் வல்லமை, உம்முடைய தேற்றும் பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை மாற்றட்டும், தேற்றட்டும், பலப்படுத்தட்டும். தனிமை உணர்வுகளோடு இருக்கிற பிள்ளைகள், ஒருவேளை உணவுக்காகவும் கூட கஷ்டப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள், பொருளாதாரத்துல பின்தங்கிய நிலையில என்ன அப்பா எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்பட முடியாமல் இருக்கிற பிள்ளைகள், என்னை சுற்றிலும் அவமானம் நிந்தையும் தான் மிச்சமாயிருக்கிறது என்று சொல்லி அப்பா ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி உம்முடைய பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொரு நிரப்புவதாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு போராட்டங்களோடு உறங்க சென்று உறக்கம் வராமல் இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய அக்கினி கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தை என்னும் வல்லமையான கோட்டைக்குள்ள நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம். உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் மாற்றட்டும், தேற்றட்டும், பலப்படுத்தட்டும், திடப்படுத்தட்டும், சக்தி தரட்டும். நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு புதிய பலனோடு நாங்கள் தொடர்ந்து உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.